எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். இந்த உலகம் என்ற பிரபஞ்சத்தின் ஒரு பின்னத்திலே ஏகப்பட்ட அதிசயங்க. நமக்கு தெரிஞ்ச இந்த ஒரு பகுதி உலகம் இருக்கு பாருங்க. இந்த ஒரு பகுதி உலகத்திலேயே எண்ணிறந்த ரகசியங்கள் இருக்குங்க. அப்ப இது மாதிரி எத்தனை உலகம் இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு கிரகமும் ஒரு உலகம் தாங்க. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கிரகங்களும் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத கிரகங்களும் இருக்குது. அதை தவிர வந்து சக்திகளம்ங்கிற ஒரு பெரிய நட்சத்திர மண்டலம் இருக்குது. நட்சத்திர மண்டலம் தாண்டினா சுத்தவெளி இருக்குங்க. இவைகளுக்கு நடுவில் எண்ணிறந்த அதிசயங்கள், நம்ப முடியாத அதிசயங்கள், நாம் உண்மை அல்லது உண்மை இல்லை என்று ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் உண்மை உண்மைதாங்க. அந்த ரகசியங்கள்லாம் நமக்கு வந்து இறைவனோட அதிசயத்தினால சில அதிசயங்கள் தெரிய வருதுங்க. அதில் ஒரு அதிசயம் தாங்க நமது எல்லாம் வல்ல சர்க்குரு ஞானேஸ்வரன் பற்றிய ஒரு அதிசயம்ங்க. இந்த அதிசயம் வந்து பல பேர் பல விதமாக சொல்லி உங்களுக்கு வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேங்க இதை பற்றி. அதாவது அவர் இறந்து பிழைத்த அதிசயம்ங்க. இது நீங்கள் நினைக்கலாம், பல பேர் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நினைக்கலாங்க. அப்படி இல்லைங்க. இதில் பல விசித்திரமான சம்பவங்கள்லாம் வருதுங்க. அதாவது நமது ஞானேஸ்வரன் அவர்கள் தன்னோட வாலிப காலத்தில் நிறைய இடங்கள்ல அலைஞ்சிருக்காருங்க. அவர் வந்து இந்த பழனி பக்கம் பழனிலையும் சரி, பழனி பக்கமும் சரி, இடும்பன் மலையிலையும் சரி, அந்த பக்கமும் சரி, இந்த பக்கமும் சரி, அவர் கால்படாத இடமே இல்லைங்க. அவர் தன்னை வந்து ஒரு பரமன்னு காட்டிக்காமையே பாமரன் மாதிரியே வாழ்ந்தாருங்க. அந்த வாலிப வயசுல இடும்பன் மலையில சுற்றிக்கிட்டு இருப்பாருங்க. அப்புறம் வந்து அந்த பழனி அரசு கலைக்கல்லூரியில் சுற்றிக்கிட்டு இருப்பாருங்க. அந்த இடும்பன் மலையில் சுற்றுறப்ப அவருக்கு வந்து ரொம்ப விசுவாசமாக ஒரு நாட்டு வைத்தியர் ஒருத்தர் அவர் பழக்கங்க அவருக்கு. அதாவது இடும்பன் மலையில் அந்த நாட்டு வைத்தியருக்கு ஒரு வீடு இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. அந்த அந்த வீட்டில் உள்ளவர்களையும் அந்த வீட்டில் உள்ள அந்த நாட்டு வைத்தியரையும் வந்து நம்ம கணக்கன்பட்டி ஐயாவுக்கு ரொம்ப நல்ல ஒரு பிரியமான ஒரு தெய்வீகமான பழக்கம்ங்க.
அந்த நாட்டு வைத்தியர் வீட்டில் தான் கணக்கன்பட்டி ஐயா வந்து ஒரு 5 வருஷமாக இருந்துட்டு அந்த நாட்டு வைத்தியரோட வீட்டை, அந்த இடும்பன் மலையில் உள்ள ஒரு வீட்டை மையமாக வச்சுட்டு தாங்க அவர் எல்லா இடமும் சுற்றிருக்காருங்க. அது ஒரு கதைங்க. இப்போ அந்த நாட்டு வைத்தியர் வந்து பௌதிக உடலில் இருக்காரா என்னன்னு தெரியலைங்க. ஒருவேளை இந்த வீடியோவை அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா, அவரோ அல்லது அவர் குடும்பமோ பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா, அவங்க எனக்கு சொன்னாங்கன்னா நான் ரொம்ப நன்றியுடனாக இருப்பேங்க. சரிங்க, இப்போ அந்த சாப்டரை விடுங்க, நாட்டு வைத்தியர் சாப்டரை விடுங்க. இப்போ நான் சொல்ல வர்றது ஒரு ஆங்கில டாக்டருங்க, இங்கிலீஷ் டாக்டருங்க, MBBS MS படித்தவருங்க. அவர் பேர் கூட என் பேர் தாங்க, டாக்டர் ராமநாதன் சொன்னாங்கங்க. அந்த டாக்டர் ராமநாதன் வந்து அவரோட அனுபவத்தை சொன்னதாக பல பேர் சொன்னாங்கங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஞானேஸ்வரன் ஐயா வாலிப வயசில் இருக்கும்போதுங்க அவர் சுத்தாத இடமே கிடையாதுங்க. அதாவது இடும்பன் மலையில் அவர் கால்படாத இடமே கிடையாது. அதே மாதிரி அந்த பழனி பக்கம் அந்த பெட்ரோல் பங்க்கு, அப்புறம் வந்து பழனி கலைக்கல்லூரி, அரசினர் கலைக்கல்லூரி, அங்கே அந்த பக்கம், இது மாதிரி எல்லா பக்கமும் சுற்றிட்டு இருப்பாருங்க. அதாவது அவர் தன்னை வந்து ஒரு பரமன்னு காட்டிக்காம பாமரனாவே வாழ்ந்திருக்காருங்க. சில பேருக்கு தாங்க அவரோட அருமை தெரிஞ்சதுங்க. அந்த சிலர் அப்புறம் கொஞ்சம் பல பேர் ஆனாங்க. இந்த டாக்டர் ராமநாதன் இப்போ நல்லா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த டாக்டர் ராமநாதனோ அல்லது அந்த டாக்டர் ராமநாதன் குடும்பத்தை சேர்ந்தவங்களோ இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்க என்னுடன் தொடர்பு கொண்டால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அல்லது அது சம்மந்தமாக தெரிஞ்சவங்க யாராவது சொன்னாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. ரெண்டாவது, இதில் சம்மந்தப்பட்ட ஒரு நர்ஸ் இருக்காங்கங்க. அந்த நர்ஸும் இந்த சம்பவத்தில் வர்றவங்க. அந்த நர்ஸை பார்த்தவங்களும் பல பேர் இருக்காங்க. அந்த நர்ஸை பற்றிய விவரங்களையும் என்கிட்ட சொன்னால் ரொம்ப எனக்கு உதவிகரமாக இருக்குங்க, உதவிகரமாக இருக்கும். ரெண்டாவது, அது வந்து ஒரு தெய்வீகமான விஷயம் இல்லையா, அதனால் சொல்கிறேங்க. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இப்போ அவதாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவதாரத்தில் பல வகை இருக்குங்க. இப்போ உதாரணமாக என்னோட மாபெரும் சிவகுருநாதர், இந்த பிரபஞ்ச நாயகன், ஏழேழு உலக நாயகன் என்னுடைய சிவகுருநாதர் கோடி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா. அவங்கள பொறுத்தவரையிலையும் வந்து அது ஒரு விசித்திரமான அவதாரம்ங்க. அதாவது அந்த கோடி பகவான் மண்ணிலிருந்து அவதரித்தாரா, விண்ணிலிருந்து அவதரித்தாரா, ஒரு தாய் தகப்பன் மூலமாக வந்தாரா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து அதை விட்டுருங்க. நம்ம அந்த அதெல்லாம் வந்து புரியாத ரகசியங்க. அது வந்து சில பேருக்கு வேணால் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ வந்து நம்ம ஞானேஸ்வரனோட அவதாரம் உலகத்திலே பிறந்து மனிதனாக பிறந்து ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்து மனிதனாக வளர்ந்து அந்த மனித இயல்புப்படியே இருந்து ஒரு பெரிய மாபெரும் சித்தராக ஞானேஸ்வரனாக ஆன அவதாரம்ங்க அது. அது ஒரு பெரிய தெய்வீகமான விஷயம்ங்க. அது ஒரு சமுத்திரம். சமுத்திரம்னா அது மகா சமுத்திரம்ங்க அந்த நமது ஞானேஸ்வரன். அந்த ஞானேஸ்வரனோட அவதாரம் அது ஒரு விசித்திரமான, ஆனால் அதே சமயம் மனித ரீதியாக பிறந்தது மாதிரி தோற்றமளிக்கக்கூடிய ஒரு அவதாரம்ங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோங்க. அதாவது அந்த ஞானேஸ்வரன் வந்து ஆரம்ப காலத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம அந்த பால்கார ஐயா இருக்கார் பார்த்தீங்களா, இதில் கணக்கன்பட்டியில் அவரோட வயலில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாருங்க. அந்த பால்கார ஐயாவும் நம்ம ஞானேஸ்வரனும் வந்து ரொம்ப ஒரு தெய்வீகமான நட்புங்க. அந்த முறையில் அவர் இங்கே ஒரு மனித ரீதியாக அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தாருங்க. அப்போ வந்து ஒரு நிலத்தகராறில் அவரை வந்து கொலையே பண்ணிட்டாங்கங்க. சுவாசமே இல்லை. அந்த அந்த கும்பல் வந்து அந்த அந்த ரவுடி கும்பல் அப்புறம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாடியை எடுத்துட்டு இடும்பன் மலைக்கு கொண்டு போய் இடும்பன் மலையில் அந்த காட்டில் ஒரு இடத்துல போட்டாங்கங்க. இப்போ கூட சொல்கிறாங்க அந்த இந்த இடம் தான் அப்படிங்கிறாங்க. அதில் வந்து எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. அது வந்து அடுத்த இஷ்யூங்க, அது அடுத்த விஷயம். அங்கே போட்டு போயிட்டாங்க ஏதோ ஒரு இடத்துல இடும்பன் மலையில். அது வந்து எந்த இடம்னு கன்ஃபார்மாக தெரியாதுங்க. ஒரு கானக பகுதியில், ஒரு மரங்கள் அடர்ந்த பகுதியில் போட்டு போயிட்டாங்கங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து என்னடா அது நம்ம சாமியை வந்து அந்த பக்கமே காணுமே அப்படின்ட்டு வந்து அந்த அந்த நட்பு ரீதியில் உள்ளவங்கெல்லாம் வந்து, அதாவது அவங்கள பார்க்குறாங்க பார்த்தீங்களா பக்தர்கள், அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னடா அதுன்ட்டு அப்படியே சுற்றிட்டு அங்கேயும் இங்கேயுமா சுற்றிட்டு காட்டுப்பகுதிக்கு வந்து தேடுறப்ப புணமாக கிடக்கிறாருங்க அவர் ஞானேஸ்வரன் ஐயா. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பழனி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே அங்கே டாக்டர் ராமநாதன் ஒருத்தருங்க, பாருங்கள் என் பேர் தாங்க அவருக்கும், டாக்டர் ராமநாதன் MBBS MSங்க. அந்த டாக்டர் ராமநாதன் அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் பார்த்துட்டு நாடியெல்லாம் பார்த்துட்டு அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தர் ஆக்ஷன் ஃபர்தர் அந்த ஃபார்மாலிட்டிலாம் பண்ணுறாருங்க. பண்ணுறப்ப இந்த பக்தர்கள், அதாவது பக்தர்கள்னு சொல்கிறதா அவங்க வந்து அப்பப்போ பார்க்குறவங்க, அவங்களுக்கு அதில் ஒரு பெரிய அதை வந்து நம்ம ஏன் இன்வால்வ் ஆகணும்னு நினச்சாங்களோ என்னமோ தெரியல, அந்த அட்மிட் பண்ணவங்களாம் போயிட்டாங்கங்க. அப்புறம் இந்த டாக்டர் ராமநாதன் பார்த்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்காரு, சரின்ட்டு அந்த அமரர் அறைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அமரர் அறைக்கு சொல்லி ஆளுங்களை விட்டு அமரர் அறையில் பாடியை போட சொல்லிட்டாருங்க. ரெண்டு கால்லேருந்து கட்டவரெல்லாம் கட்டுவாங்களாங்க அந்த அமரருக்கு, இறந்தவங்களுக்கு. அது மாதிரிலாம் கட்டிக்கிட்டு எல்லாம் பண்ணி அவங்கள வந்து அதாவது அன்கிளைம்டு பாடி அப்படிங்கிற லிஸ்ட்டில் போட்டாங்கங்க. அந்த பிண அறையில் போட்டாங்கங்க.
அப்புறம் கேள்விப்பட்டு, அப்புறம் எப்படியோ அரசல் புரசலாக கேள்விப்பட்டு நம்ம ஞானேஸ்வரன் ஐயாவோட சொந்தக்காரங்க, அவங்களோட ரிலேட்டிவ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்படியோ வந்து இந்த அட்மிட் பண்ணவங்க மூலமாக யாரோ ஒருத்தன் சொல்லி நாங்கள் அட்மிட் பண்ணோம், அப்புறம் பயந்துட்டு வந்துட்டோன்ட்டு யாரோ ஒருத்தன் சொல்லியிருக்கான் போல் இருக்கு. அப்புறம் அவங்க உறவினர்களுக்கு தெரிஞ்சு அவங்க போய் பார்க்குறாங்க. பார்த்து அந்த டாக்டர் ராமநாதன்ட்ட வந்து கேட்குறாங்க. அந்த டாக்டர் ராமநாதன் சொல்கிறாரு, என்னங்க இத்தனை நாளாக கிளைம் பண்ண, இத்தனை நாளாக வந்து நீங்கள் வந்து யாருமே வரல, அதாங்க நாங்கள் வந்து அதை வந்து ஒரு எப்பயுமே எங்கள் ஃபார்மாலிட்டி படி கொஞ்சம் பாதுகாத்து வச்சுருப்போம், ஒரு 4-5 நாளுக்கு யாருமே வரலன்னா அனாதை பொண்ணுன்ட்டு புதைச்சிருவோம், பாருங்கள் நாங்கள் வந்து முறைப்படி அந்த கட்டை விரல்லாம் கட்டி கட்டி இருக்குது பாருங்கள், அமரர் அறையில் வந்து பாடி இருக்குது பாருங்கன்னு சொல்லி இவங்கெல்லாம் போய் பார்த்தாங்கன்னா பாடியே இல்லைங்க, சுத்தமாக பாடியே இல்லைங்க. அப்புறம் டாக்டர் ராமநாதன் சொன்னோன்னு அவரும் வந்து பார்த்து திகைச்சு போயிட்டாருங்க. அப்புறம் இவங்க வெளியே போகிறாங்க. வெளியே போனால் அந்த காம்பவுண்டு பக்கம் மூட்டை பகவான், அதாவது ஞானேஸ்வரன் ஐயா உலாத்திட்டு இருந்தாருங்க. இதை வந்து அந்த டாக்டர் ராமநாதனும் அந்த அவங்க ரிலேட்டிவும் பார்த்துட்டு அப்படியே அவங்க அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லைங்க. ரெண்டாவது, இது ஒரு பிரம்ம ரகசியமாக இருக்குது, தெய்வ ரகசியமாக இருக்குது, தெய்வ அதிசயமாக இருக்குது, பிரம்ம அதிசயமாக இருக்குது அப்படின்னு திகைச்சு போய் எல்லாரும் அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டாங்க. ஆனால் அவர் கண்டும் காணாத மாதிரி போயிட்டு இருந்தாருங்க. அப்படியே போனவர் தாங்க. அவரோட வாழ்க்கை பாதை மாறினதுங்க. அதாவது முதலிலேயே அவருடைய வாழ்க்கை பாதை ஒரு தெய்வீக பாதையாகத்தாங்க இருந்தது. இருந்தாலும் இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த தெய்வீக பாதையில் நிறைய வித்தியாசங்கள் தென்பட்டன. அவருடைய நடை, உடை, அந்த பேச்சு ஒன்று தாங்க கொஞ்சம் வந்து அவரோட லாங்குவேஜ் தாங்க கொஞ்சம் அந்த ஒரு குலக்கல், அதாவது இந்த பாமர லாங்குவேஜ் இருக்குங்க. மற்றபடி எல்லாமே அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மாறி போச்சுங்க. இது அந்த கதையை உங்களுக்கு பேக்ரவுண்ட் சொல்லிட்டேன் இல்லையா. இப்போ வந்து என்னோட உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டாக்டர் ராமநாதன் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒருவேளை அவர் வந்து இறந்து போயிருந்தாலும், இறந்து போயிருக்க வேண்டாம், நல்லா இருப்பார், இறந்து போயிருந்தாலும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நம்முடைய அன்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த டாக்டர் ராமநாதனை பற்றி விவரங்கள் எனக்கு கொடுக்க முடியுமா? கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து ஞானேஸ்வரன் ஐயாவுக்கு வந்து அவங்க அந்த வைத்தியம் பண்ணுற அந்த அதாவது அவங்கள அட்மிட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அட்மிட் பண்ணப்போ இந்த பாடியை வாங்கினவங்களில் இந்த டாக்டர் ராமநாதனோட ஒரு நர்ஸும் அந்த பாடியை வாங்கி 2 பேரும் தாங்க ஞானேஸ்வரன் ஐயாவை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்கங்க. இப்போ அந்த கூட இருந்த நர்ஸை வந்து யாரோ பார்த்ததா சொன்னாங்கங்க. பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியலைங்க. அந்த நர்ஸை யாராவது, அந்த நர்ஸ் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை நம்முடைய அன்பர்கள் வந்து தெரிஞ்சாலும் சரிங்க, எனக்கு இந்த தகவல்லாம் தெரிவித்தா அது வந்து நம்முடைய ஆன்மீக சமுதாயத்திற்கும் உலக சமுதாயத்திற்கும் ஒரு பெரிய பயனுள்ளதாக இருக்குங்க.
இதில் வந்து மூணு விதமான மூணு நாயகர்களை பற்றி நான் சொன்னாங்க. அதாவது கணக்கன்பட்டி நாயகர், அவர் தெய்வீக நாயகர், பிரபஞ்ச நாயகர், அவரை விட்டுருங்க. அதை தவிர இந்த கதையில் 3 நாயகர்களை சொல்லியிருக்குங்க. அதாவது முதல் நாயகர் யார்? அந்த வைத்தியர், அந்த நாட்டு வைத்தியர். அந்த நாட்டு வைத்தியரை பற்றிய தகவல் நமக்கு வேணுங்க. இரண்டாவது நாயகர் அந்த டாக்டர் ராமநாதன், அந்த நாயகரை பற்றிய தகவலும் இருந்தால் நல்லதுங்க. மூன்றாவது நாயகர் அல்லது நாயகி அந்த நர்ஸுங்க. இவங்களை பற்றி தகவல்லாம் தெரிஞ்சால் அது நமது மனித சமுதாயத்திற்கும் ஆன்மீக சமுதாயத்திற்கும் அந்த ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற சமுதாயத்திற்கும், ஏன் சொல்லப்போனால் விஞ்ஞான சமுதாயத்திற்கும், எல்லாவற்றையும் அடக்கிய மெய்ஞான சமுதாயத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மறுபடியும் சந்திப்போங்க. ஆத்ம நன்றி.